ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கம் திவ்ய தம்பதிகள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ விஷ்ணு புராணத்தில் மாயாவதியும் சம்பராசுரவதமும். பிரத்யும்னனை பற்றி பராசர முனிவர் கூறியதை கேட்ட மைத்ரேயர் குறுக்கிட்டு, குருநாதரே, அந்த பிரத்யும்னன் எவ்வாறு சம்பாசுரனால் தூக்கிச் செல்லப்பட்டான் என்பதையும் அந்த சம்பாசுரன் எப்படி சம்ஹாரம் செய்யப்பட்டான் என்பதையும் தெளிவாக சொல்லி அருள வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பராசர முனிவர் விவரமாக கூறலானார். மைத்ரேயரே, கூறுகிறேன் கேளும். பிரத்யும்னன் பிறந்த ஆறாவது நாளில் சம்பாசுரன் என்ற அரக்கன் அந்த குழந்தை தன்னை கொல்வதற்காகவே பிறந்திருப்பதாக எண்ணி அவனை எடுத்துச் சென்று லவண சமுத்திரத்தில் வீசி எறிந்துவிட்டு சென்றான். அந்த குழந்தையை ஒரு மீன் விழுங்கிவிட்டது. அந்த குழந்தை ஸ்ரீ கிருஷ்ண பகவானுடைய வீரியத்தால் உற்பத்தியானபடியால் மரணமடையாமல் மீனின் வயிற்றிலேயே இருந்தது. மீனவர்கள் மீன் பிடிக்கும் போது அந்த மீனையும் பிடித்துச் சென்று சம்பாசுரனிடம் ஒப்படைத்தார்கள். அந்த அரசனுடைய மனைவி மாயாவதி என்பவள் இருந்தாள். அவள் பெயரளவில் மட்டுமே மனைவியாக இருந்தாள். அவள் சமையல்காரருக்கெல்லாம் அதிபதியாக இருந்தாள். அவள் சமைப்பதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு மீனின் வயிற்றின் குழந்தை இருப்பதை கண்டாள். அதை பற்றி அவள் சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதே அங்கு வந்த நாரதர் அந்த குழந்தை ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் குமாரன் என்றும் அவனை சம்பாசுரன் கவர்ந்து சென்று சமுத்திரத்தில் வீசியதையும் அந்த குழந்தையை மீன் விழுங்கியதையும் பற்றி கூறினார். இறுதியாக அந்த குழந்தை மாயாவதியிடம் வந்து சேர்ந்திருப்பதையும் கூறி அவனை வளர்த்து வரும்படியாகவும் கூறி சென்றார். மாயாவதியும் பிரத்யும்னன் என்ற அந்த குழந்தையை கண்ணும் கருத்துமாக வளர்த்து வந்தார். அவனுக்கு பலவிதமான மாய வித்தைகளையும் கற்றுத்தந்தார். அவன் வாலிப பருவம் அடைந்ததும் அவன் மீது மாயாவதி காதல் கொண்டாள். அதை அறிந்த பிரத்யும்னன் மாயாவதியை தாயாக எண்ணியிருக்கும் போது அவள் தன்னிடம் தகாத முறையில் நடப்பதற்கான காரணம் என்ன என்று கேட்டான். அதற்கு மாயாவதி அவனுடைய பிறப்பு முதலான விவரங்களையும் கூறினார். சம்பாசுரனால் தான் தனக்கு பலவிதமான இடையூறுகள் ஏற்பட்டுள்ளது என்று அறிந்த பிரத்யும்னன் மிகவும் கோபம் கொண்டான். சம்பாசுரனை சண்டைக்கு அழைத்தான். அந்த அசுரனும் தன் சேனைகளோடு வந்து பிரத்யும்னனோடு போரிட்டான். அவனது சேனைகளை பிரத்யும்னன் அழித்தான். பிறகு சம்பாசுரன் 7 வகையான மாயைகளை பிரயோகித்தான். அவைகளையும் பிரத்யும்னன் எளிதாக கடந்து வந்து 8வது மாயையும் அந்த சம்பாசுரன் மீது பிரயோகித்து அந்த அசுரனை அழித்தான். அதன் பிறகு மாயாவதியுடன் அங்கிருந்து புறப்பட்டு சென்று தன் தந்தையின் இருப்பிடமாகிய ருக்மணியின் அந்த புறத்தை அடைந்தான். இவ்விதமாக மாயாவதியுடன் அந்த புறத்தில் வந்து சேர்ந்த பிரத்யும்னனை பார்த்து அங்கிருந்த ருக்மணியின் சேடிமார்கள் அவனை கண்ணன் என்றே நினைத்து விட்டார்கள். அப்பொழுது ருக்மணியும் அவனை பார்த்து விட்டாள். தன்னுடைய பிள்ளை பிரத்யும்னன் பிழைத்திருந்தால் இவனைப் போன்று சமவயது உடையவனாக இருப்பான் என்று எண்ணி பார்த்தார். பிறகு அவனை பார்த்து, மகனே, உன் மீது எனக்கு ஏற்பட்டுள்ள அன்பை பார்க்கும் இடத்து என் நாயகரான கிருஷ்ண பகவானுடைய குமாரனாகவே நீ இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது நாரதர் ஸ்ரீ கிருஷ்ணனையும் அழைத்து கொண்டு அங்கே வந்து சேர்ந்தார். நாரதர் ருக்மிணியை பார்த்து, தேவி, இவன் உன் மகன் பிரத்யும்னன் தான். சம்பாசுரனால் கொண்டு செல்லப்பட்ட இவனே அந்த அசுரனை கொன்றுவிட்டு வந்திருக்கின்றான். இவனுடன் வந்திருக்கும் மாயாவதியானவள் சம்பாசுரனின் மனைவி அல்ல, இவள் ரதிதேவி ஆவாள். முன்பு ஒரு சமயம் சிவபெருமானால் மன்மதன் அழிந்த போது இவள் மறுபடியும் தன் நாயகனான மன்மதனின் பிறப்பை எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். இவளை சம்பாசுரன் தன் அந்தப்புறத்தில் கொண்டு போய் வைத்திருந்தான். பலவிதமான மாயா ரூபங்களை காட்டி அந்த அசுரனிடமிருந்து பத்தினியைப் போலவே இருந்து வந்தார். அவனை இவள் நெருங்கியது கூட கிடையாது. இவள் எதிர்பார்த்து ஏங்கி காத்திருந்த மன்மதன் உனக்கு புத்திரனாக அவதரித்தான். அந்த மன்மதனின் பத்தினியான ரதிதேவியே இவள். மேலும் இவள் உன்னுடைய மருமகள் ஆவாள் என்றார். இந்த தகவலை அனைவரும் கேட்டு அதிசயித்து போயினர். மைத்ரேயரே, ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் குமாரனாக அவதரித்த மன்மதனாகிய பிரத்யும்னனால் சம்பாசுரன் சம்ஹரிக்கப்பட்டான் என்பது உமக்கு விபரமாக கூறப்பட்டது என்று பராசர முனிவர் கூறினார்.